வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றம் பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு உரிமையியல் சீராய்வு மனுவில், அதாவது சிஆர்பியில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். நீதிமன்ற ஏலத்தில் விடப்படும் சொத்தை ஏலத்தில் எடுக்கிற ஆக்ஷன் பர்ச்சேசர் வந்து எவ்வளோ நாளைக்குள்ள அந்த ஏலத்தொகையை டெபாசிட் பண்ணணும், ஸ்டாம்ப் பேப்பர்ஸை எவ்வளோ நாளைக்குள்ளே கோர்ட்டில் கொடுக்கணும், கட்டாயமாக பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் என்ன, ஒருவேளை இதில் ஏதாவது தவறு நடந்தால் அந்த ஆக்ஷன் பர்ச்சேசருடைய சேல்ஸ் சர்டிஃபிகேட்டை நாம் ரத்து செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு வழக்கு தொடர்பாக இந்த தீர்ப்பை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த தீர்ப்பு நமக்கு கிடைச்சது. ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. எனக்கே தெரியாத பல விஷயங்கள் வந்து இந்த தீர்ப்பில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. கட்டாயமாக சிவில் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு இந்த விஷயம் தெரியணும். executionpetition குறித்து சிபிசி ஆர்டர் டுவெண்ட்டி ஒன்னில் சொல்லியிருக்கிறாங்க. உரிமையியல் நடைமுறை சட்டத்திலேயே அதிக விதிகள் கொண்ட ஆர்டர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டர் டுவெண்ட்டி ஒன்று தான். கிட்டத்தட்ட நூற்றி ஆறு விதிகள் இதில் இருக்குது. executionpetition குறித்து ஏ டு இசட் இந்த ஆர்டர் டுவெண்ட்டி ஒனில் சொல்லியிருக்கிறாங்க. இதில் தான் நம்ம சொத்தை ஏலத்துக்கு கொண்டு வர்றது, ஏலத்துக்கு விடுறது, சேல்ஸ் சர்டிஃபிகேட்டு, அதை ரத்து பண்ணுவதற்கான நடைமுறைகள் என்ன, அனைத்தும் இந்த ஆர்டர் டுவெண்ட்டி ஒன்றில் தான் விளக்கியிருக்கிறாங்க. இப்போ நாம் பார்க்க போகிற தீர்ப்பில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஆக்ஷன் பர்ச்சேசருடைய டியூட்டி என்ன, அவர் கட்டாயமாக செய்ய வேண்டிய பணிகள் என்ன, அதை செய்யாமல் விட்டுட்டா ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கானது எங்கள் ஏரியாவில் இருந்து தான் மதுரை ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கு. கீழமை நீதிமன்றத்தில் திருச்செந்தூர் முன்சிப் கோர்ட்டில் தான் இது நடந்திருக்கு. இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து வள்ளி சுந்தரி, பிரதிவாதி பேர் வந்து வேலாயுத பாண்டியன். சரியா? இப்போ அந்த வள்ளி சுந்தரி கடன் தொகையை வசூலிப்பதற்காக ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் வள்ளி சுந்தரிக்கு ஆதரவாக தீர்ப்பளிக்கப்படுகிறது.
அந்த தீர்ப்பாணையை நிறைவேற்றுவதற்காக, அதாவது கடன் தொகையை வசூலிப்பதற்காக இந்த பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட சொத்தை ஏலத்தில் விடுவதற்கான நடவடிக்கையாக இபி பெட்டிஷன் தாக்கல் பண்ணுறாங்க. அந்த இபி பெட்டிஷன் தாக்கல் செஞ்ச பிறகு உரிய விசாரணை செய்யப்பட்டு இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட சொத்தை ஏல விற்பனைக்கு கொண்டு வந்துடுறாங்க. நீதிமன்றம் நடத்திய ஏல விற்பனையில் அந்த சொத்தை செல்வன் பாலகணேஷ் அப்படிங்கிற ரெண்டு பேர் ஏலத்தில் எடுத்துடுறாங்க. ஏலத்தில் எடுத்த உடனேயே ஏலத்தொகையில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டை நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணிடுறாங்க. மீதி ஏலத்தொகையை பதினஞ்சு நாளைக்குள்ளே கோர்ட்டில் டெபாசிட் பண்ணிடுறாங்க. ஆனால் ஸ்டாம்ப் பேப்பர்ஸுக்கான தொகையை அவங்க பதினஞ்சு நாளைக்குள்ளே செலுத்தலை. காலதாமதமாக பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் செலுத்துகிறாங்க. அதன் பிறகு கோர்ட்டு வந்து இந்த ஆக்ஷன் பர்ச்சேசர்களுக்கு ஆதரவாக சேல் சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்றாங்க. அப்படி சேல் சர்டிஃபிகேட் கொடுத்த பிறகு பதினைந்து மாதங்கள் கழித்து இந்த பிரதிவாதி வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஒரு இஏ பெட்டிஷன் போடுறாரு. அந்த பெட்டிஷனை பரிசீலித்த கீழ்கோர்ட் என்ன பண்ணுறாங்க, சேல் சர்டிஃபிகேட் கொடுத்து பதினஞ்சு மாதம் கழித்து நீ இஏ போட்டிருக்க, அதனால் மிகவும் காலதாமதமாக நீ மனு தாக்கல் செஞ்சுருக்கிற, அதனால் அந்த மனுவை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதியான வேலாயுத பாண்டியன் மதுரை உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறார். இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது ஆக்ஷன் பர்ச்சேஸ் தரப்பில் யாரும் அப்பியர் ஆகலை. அதனால் கோர்ட்டுக்கு உதவி புரிவதற்காக ஒரு அட்வொகேட்டை ஹைகோர்ட்டு நியமிக்கிறாங்க. நியமித்து இருதரப்பு வாதங்களையும் கேட்குறாங்க. கேட்டு ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, order twenty one rule eighty four சிபிசியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீதிமன்ற ஏலத்தில் கலந்து கொண்டு அந்த சொத்தை ஏலத்திற்கு எடுக்கும் நபர் உடனடியாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஏலத்தொகையை நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரூல் எயிட்டி ஃபைவ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினஞ்சு நாளைக்குள்ள முழு ஏலத்தொகையையும் நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ரூல் எயிட்டி சிக்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, auction purchaser rule eighty four மற்றும் எயிட்டி ஃபைவ்ல கண்ட விதிமுறைகளை பின்பற்ற தவறினால் டெபாசிட் பண்ணியிருக்கிற தொகையை நீதிமன்றம் பறிமுதல் செய்யலாம்.
கூடுதலாக ஆக்ஷனில் விடுவதற்காக கோர்ட் செலவழிச்சிருந்தால் அந்த தொகையையும் வசூலிக்கலாம். வசூலிச்சுட்டு திரும்பவும் ஏலத்துக்கு விடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வழக்கில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வாதி ஒரு தீர்ப்பாணையை பெற்றிருக்கிறார். அந்த தீர்ப்பாணையை நிறைவேற்றுவதற்காக ஒரு இபி பெட்டிஷன் தாக்கல் பண்ணுறார். அந்த இபி பெட்டிஷனில் பிறந்த உத்தரவின் பிரகாரம் பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட சொத்தை ஏல நடவடிக்கைக்கு கொண்டு வர்றார். அதன் பிறகு நீதிமன்றம் விடுற ஏலத்தில் கலந்து கொண்டு செல்வன் மற்றும் பாலகணேஷ் ஆகியோர்கள் அந்த சொத்தை ஏலத்துக்கு எடுத்துடுறாங்க. உடனடியாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஏலத்தொகையை நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணிடுறாங்க. அதன் பின்னர் பதினஞ்சு நாளைக்குள்ள முழு ஏலத்தொகையையும் பாக்கி இருக்கிற செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தொகையையும் நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணிடுறாங்க. ஆனால் ஸ்டாம்ப் பேப்பர்ஸுக்கான தொகையை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை. பாக்கி இருக்கிற டெபாசிட் தொகையை தாக்கல் பண்ணிட்டாங்க, ஆனால் ஸ்டாம்ப் பேப்பரை தாக்கல் பண்ணலை. அப்படி ஸ்டாம்ப் பேப்பரை பதினஞ்சு நாளைக்குள்ளே கட்டாயமாக தாக்கல் பண்ணணுமா? அப்படி பதினஞ்சு நாளைக்குள்ளே ஸ்டாம்ப் பேப்பர்ஸை கோர்ட்டில் டெபாசிட் பண்ணலைன்னா அந்த ஏலம் வந்து ரத்து செய்யப்படுமா அப்படிங்கிற விஷயத்துக்கு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே Subbammal versus P Gurusamy Thevar A I R nineteen seventy four Madras page number இரநூத்தி எழுபத்தெட்டு அப்படிங்கிற தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க. சுட்டி காட்டி ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏல நடவடிக்கையில் கோர்ட் இறங்கிய பிறகு auction purchaser C P C order eighty four, eighty five, eighty six இந்த மூணையும் கட்டாயமாக கடைபிடிக்கணும். அது ஒரு கம்பல்சரி ரூல்ஸு. நீதிமன்ற ஏலத்தில் கலந்து கொண்ட ஆக்ஷன் பர்ச்சேசர் சம்மந்தப்பட்ட சொத்தை ஏலத்துக்கு எடுத்தவுடன் உடனடியாக ரூல் எயிட்டி ஃபோர் பிரகாரம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை டெபாசிட் பண்ணிடணும். அதிலிருந்து பதினஞ்சு நாளைக்குள்ள முழு தொகையையும் டெபாசிட் பண்ணிடணும். கூடுதலாக ஸ்டாம்ப் பேப்பர்ஸையும் நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணிடணும். பதினஞ்சு நாளைக்குள்ள பாக்கி இருக்கிற முழு ஏலத்தொகையையும் செலுத்தணும், ஸ்டாம்ப் பேப்பர்ஸ்லையும் செலுத்தணும். ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இந்த ரெண்டையும் கம்பல்சரியாக கடைபிடிக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் அந்த வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆக்ஷன் பர்ச்சேசர் ஆக்ஷனில் எடுத்த உடனே உடனடியாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை பணத்தை கட்டிட்டாங்க. அதன் பிறகு அதுலேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே பாக்கி இருக்கிற ஏலத்தொகையையும் கட்டிட்டாங்க. ஆனால் ஸ்டாம்ப் பேப்பர்ஸை உள்ளே கொடுக்கல.
அப்போ செக்ஷன் எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபைவ்ல கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளை இந்த ஆக்ஷன் பர்ச்சேசர் கடைபிடிக்கலை. பாக்கி டெபாசிட் தொகையை பதினஞ்சு நாளைக்குள்ளே எப்படி செலுத்தணுமோ அதே போல் தான் ஸ்டாம்ப் பேப்பர்ஸையும் கோர்ட்டுக்குள்ளே கொடுக்கணும். இங்கே பணத்தை டெபாசிட் பண்ணிட்டாங்க, ஆனால் ஸ்டாம்ப் பேப்பர்ஸை கொடுக்கல. அதனால் இந்த ஆக்ஷன் பர்ச்சேசர்களுக்கு வழங்கிய சேல்ஸ் சர்டிஃபிகேட் வந்து சட்டப்படியானது அப்படின்னு கருத முடியாது. சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே அந்த சுப்பம்மாள் வெர்சஸ் பி குருசாமி தேவர் வழக்கில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, C P C order eighty order twenty one rule eighty four eighty five eighty six வந்து கட்டாயமாக பின்பற்ற வேண்டிய நடைமுறை. அந்த நடைமுறைகள் கடைபிடிக்கவில்லை என்றால் தானாகவே அந்த சேல்ஸ் சர்டிஃபிகேட் வந்து காலாவதியாகிவிடும். அந்த சேல்ஸ் சர்டிஃபிகேட் ரத்து பண்ணுறதுக்காக ஒரு பெட்டிஷனை நீதிமன்றத்தில் போடணும்னு அவசியம் இல்லை. கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளை கடைபிடிக்கவில்லை என்றால் தானாகவே அது செல்லாமல் போயிடும். இந்த வழக்கில் ஸ்டாம்ப் பேப்பர்ஸை பதினஞ்சு நாளைக்குள்ளே கொடுக்கல. ஆனால் நீதிமன்றம் தவறுதலாக தவறாக இந்த ஆக்ஷன் பர்ச்சேசருக்கு சேல்ஸ் சர்டிஃபிகேட் வழங்கியிருக்கிறாங்க. அதை ஆட்சேபனை பண்ணி இந்த பிரதிவாதி வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. ஆனால் நீதிமன்றம் வந்து பதினஞ்சு மாதம் நீ காலதாமதமாக தாக்கல் பண்ணியிருக்குன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறது வந்து தப்பு. ஆக்ஷன் பர்ச்சேசருக்கு நீதிமன்றம் வழங்கிய சேல்ஸ் சர்டிஃபிகேட்டே செல்லாது, ஏனென்றால் பதினஞ்சு நாளைக்குள்ளே ஸ்டாம்ப் பேப்பர்ஸை கொடுக்கல அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற சிஆர்பியை அலோவ் பண்ணிட்டாங்க. இந்த வழக்கின் விசாரணை வர்றப்போ அந்த பிரதிவாதி என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, இந்த ஆக்ஷன் பர்ச்சேசர் கோர்ட்டில் முதலாவதாக பண்ண இருபத்தஞ்சி பர்சன்ட் டெபாசிட் தொகையையும் பின்பு பதினஞ்சு நாளைக்குள்ளே செலுத்திய ஏலத்தொகையும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு நீ பிரதிவாதி வந்து பணத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சேல்ஸ் சர்டிஃபிகேட்டை கேன்சல் பண்ணி பிரதிவாதிக்கே சொத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்பை படித்த பிறகு எனக்கு நிறைய கொஸ்டின்கள் இதில் இருக்குது. முதல்ல இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்ப்போம். நீதிமன்றம் ஒரு சொத்தை ஏலத்தில் விடுறாங்க. ஏலத்தில் கலந்து கொண்ட ஒருவர் அந்த சொத்தை ஏலத்துக்கு எடுத்துடுறாரு. ஏலத்துக்கு எடுத்த உடனே என்ன செய்யணும்னா, ரூல் எயிட்டி ஃபோரில் கண்டபடி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பணத்தை கோர்ட்டில் டெபாசிட் பண்ணணும். முதல் ப்ரொசீஜர் அங்கே முடிஞ்சிருது. அதன் பிறகு அன்றைய தினத்திலிருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே பாக்கி இருக்கிற முழு ஏலத்தொகையையும் கோர்ட்டில் டெபாசிட் பண்ணிடணும். அதாவது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். முதல்ல ஏலம் எடுத்தன்னைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாக கட்டிடுவார். பாக்கி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை பதினஞ்சு நாளைக்குள்ளே நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணிடணும். கூடுதலாக ஸ்டாம்ப் பேப்பர்ஸையும் கோர்ட்டில் கொடுத்துடணும், அல்லது ஸ்டாம்ப் பேப்பர்ஸுக்கான தொகையை நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணிடணும் அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடணும். செக்ஷன் எயிட்டி ஃபோரில் சொல்லியிருக்கிற அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை உடனடியாக டெபாசிட் பண்ணணும் அப்படிங்கிற விதியும், ரூல் எயிட்டி ஃபைவ்ல சொல்லியிருக்கிற பாக்கி டெபாசிட் தொகை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜையும் ஸ்டாம்ப் பேப்பர்ஸையும் பதினஞ்சு நாளைக்குள்ளே கோர்ட்டில் கொடுத்துடணும் அப்படிங்கிறதையும் ஆக்ஷன் பர்ச்சேசர் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிக்கவில்லை என்றால் இவங்க எடுத்த ஆக்ஷன் சட்டப்படி தானாகவே காலாவதியாகிவிடும். அடுத்ததாக டெபாசிட் தொகையையும் ஆக்ஷன் பர்ச்சேசர் இழக்க நேரிடும். ஒரு சொத்தை ஏலம் விடுறதுக்காக அந்த டெபாசிட் தொகைக்கும் கூடுதலாக கோர்ட் ஏதாவது பணம் செலவழித்திருந்தால் அந்த தொகையையும் இந்த ஆக்ஷன் பர்ச்சேசர்லேருந்து நீதிமன்றம் வசூலிப்பதற்கான அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடணும். அப்போ நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் என்ன? நம்ம இதில் ஒருவேளை பிரதிவாதியாக இருந்தால் இவ்வளோ மாதிரி நம்ம டிஃபென்ஸும் எடுக்கலாம். ஏலம் எவ்வளோக்கு விட்ருக்காங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அன்றைய தினமே கோர்ட்டில் டெபாசிட் பண்ணியிருக்கானா, அதிலிருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே முழு கிரைத்தொகையும் செலுத்திட்டானா, ஸ்டாம்ப் பேப்பர்ஸையும் உள்ளே கொடுத்துட்டானா அப்படின்னு நம்ம வாட்ச் பண்ணணும். இதில் ஏதாவது தவறு நடந்திருந்தால் அந்த சேல்ஸ் சர்டிஃபிகேட்டை நம்ம கொடுக்கூடாமல் பண்ணிடலாம். பிரதிவாதியாக இருந்தாலும் இந்த தீர்ப்பு நாம் பயன்படும். அதே நேரத்தில் நாம் மனுதாரராக இருந்தால் அப்போவும் இந்த தீர்ப்பை நாம் பயன்படுத்திக்கலாம். இப்போ எனக்கு இருக்கிற சந்தேகங்களை நான் சொல்கிறேன். executionpetitionஐ நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கான கால வரையறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேண்டட்ரி இன்ஜெக்ஷனை தவிர வேறு எனி அதர் சூட்டாக இருந்தால் பன்னிரெண்டு வருஷம் அப்படின்னு லிமிட்டேஷன் ஆக்ட் சொல்லுது, ஆர்டிக்கல் ஒன் தேர்ட்டி சிக்ஸ். இப்போ இந்த வழக்கை நீங்கள் எடுத்துக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் இபி போடுறார். கேஸ் எப்போ டிகிரி ஆச்சுன்னு எனக்கு தெரியலை. ரெண்டாயிரத்தி பத்தில் இபி பெட்டிஷன் போட்டிருக்கிறதுனால அநேகமாக இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பத்து வாக்கில் தான் முடிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்போ executionpetition போடுவதற்கான கால வரையறை வந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இப்போ பெட்டிஷனர் வந்து தீர்ப்பாணையை நிறைவேற்றுவதற்காக executionpetition போட்டார். இப்போ இதை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. சரியா? இப்போ இவர் ஏற்கனவே ஒரு டிகிரி வச்சிருக்கிறாரு. தொகையை செலுத்த வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பாங்க. அந்த டிகிரி கையில் இருக்குது. இவர் சொத்தை ஏலத்துக்கு கொண்டு வர ஒரு இபி பெட்டிஷனை போட்டுட்டாரு. அதை வந்து இப்போது ஹைகோர்ட் உத்தரவின் அடிப்படையில் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்போ வாதிக்கு கோர்ட் டிகிரி பிரகாரம் அந்த கடன் தொகை இன்னும் வசூல் ஆகலை.
பிரதிவாதி சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை பயன்படுத்தி ஆக்ஷனை செட்டசைட் பண்ணிட்டார். இப்போ அந்த வாதி எப்படி இந்த பிரதிவாதிகிட்ட பணத்தை வசூலிப்பார்? அப்போ இரண்டாவதாக ஒரு பெட்டிஷனை போட முடியுமா? இந்த பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட வேறு சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை நீதிமன்ற ஏலத்துக்கு கொண்டு வர இரண்டாவதாக ஒரு இபி பெட்டிஷனை தாக்கல் பண்ண முடியுமா? இது முதல் கேள்வி. இரண்டாவது ஒரு கேள்வி என்னன்னா, இந்த பிரதிவாதியை கைது செய்து சிவில் சிறையில் அடைப்பதற்கான நடவடிக்கையை இந்த வாதி வள்ளி சுந்தரி எடுக்க முடியுமா அப்படிங்கிறது கேள்வி. இதுக்கு எனக்கு விட தெரியலை, இனிமே தான் தேடணும். உங்களுக்கு ஏதாவது விட தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சிபிசி கடல் மாதிரி நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். நாம் படிக்க படிக்க தான் விஷயங்கள் தெரியும். இந்த ஜட்ஜ்மெண்ட்டை படித்த பிறகு தான் எனக்கு இந்த ரெண்டு சந்தேகங்கள் வருது. பிரதிவாதி தன்னுடைய சொத்தை காப்பாற்றிட்டார், ஆனால் கோர்ட்டு டிகிரி பிரகாரம் இந்த பிரதிவாதி வாதிக்கு பணத்தை செலுத்தணும். இப்போ வாதி என்ன பண்ணுவார்? ரெண்டாவதாக ஒரு இபி பெட்டிஷன் போட்டு வேறு சொத்தை அட்டாச் பண்ண முடியுமா? அல்லது இந்த பிரதிவாதியை கைது செய்து சிறையில் அடைப்பதற்காக இன்னொரு இபி பெட்டிஷனை தாக்கல் பண்ண முடியுமா? இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். அதே நேரத்தில் நான் எழுப்பியிருக்கிற கேள்விக்கும் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.